ஆண்டும் நவம்பர் 14ஆம் தேதி குழந்தைகள் தினம் என்பதாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே குழந்தைகள் என்றால் யார், அவர்களை எப்படி வளர்க்க வேண்டும், அவர்களை எப்படி உருவாக்க வேண்டும் என்பது போன்ற அம்சங்களை எல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு விளக்கி தந்திருக்கிறான். சங்கையானவர்களே, குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், லில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அருள், வானம் பூமியின் ஆட்சி அல்லாஹுவுக்கு சொந்தமானது. யஹ்லுகு மா யஷா, அவன் இந்த உலகத்தை தான் நாடியபடி படைக்கிறான். யஹபு லிமன் யஷாஉ இனாசா, தான் விரும்பியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை அன்பளிப்பாக தருகிறான். வ யஹபு லிமன் யஷாஉ துகூர், தான் விரும்பியவர்களுக்கு பெண் குழந்தைகளை அல்லாஹு தாலா அன்பளிப்பாக தருகிறான். அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானம் வ இனாசா, தான் நாடியவர்களுக்கு அவன் ஆண் பெண் குழந்தைகளாகவும் தருகிறான். வ யஜ்அலு மன் யஷாஉ அகீமா, தான் நாடியவர்களை அவன் மலடுகளாகவும் ஆக்குகிறான். இன்னஹு அலீமுன் கதீர், நிச்சயமாக அவன்தான் அனைத்தையும் அறிந்தவனாகவும் சக்தி மிக்கவனாகவும் இருக்கிறான். சங்கையானவர்களே, ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் கிடைத்திருக்கிற செல்வங்களிலெல்லாம் அற்புதமான செல்வம், அல்லாஹ்விடமிருந்து கிடைத்த அற்புதமான அன்பளிப்பு அது குழந்தை செல்வம். எனவேதான் அல்லாஹு தாலா அன்பளிப்பாக தருகிறேன் என்பதாக தனது திருமறையில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே சங்கையானவர்களே, அந்த குழந்தைகள் அமானிதமாக இருக்கிறார்கள். ஏதோ குழந்தைகளை பெற்றோம் வளர்த்தோம் என்று இருக்கக்கூடாது. இஸ்லாம் குழந்தை வளர்ப்பில் சில ஒழுக்க விழுமியங்களை சொல்லித் தருகிறது. உலகத்தில் உள்ள எந்த மதமும் எந்த இசமும் சொல்லாத விஷயத்தை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். வல் வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி லிமன் அராத ஐ யுதிம்மர் ரதாஆ. ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் 2 வருடம் வரை அந்த தாய் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். உலகில் வந்த எந்த மதமும் சொல்லாத ஒரு விஷயம் குர்ஆன் என்றைக்கும் சொல்லிவிட்டது. இன்னைக்கு எங்க போனாலும் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் முதல்ல ஒரு தாயிடத்துல கேட்கறது தாய்ப்பால் கொடுக்குறீங்களா? காரணம், இன்னைக்கு எத்தனை மெடிசன், எத்தனை மருந்து, எத்தனை சத்துக்களுக்காக வேண்டி எத்தனை விஷயங்கள் எல்லாம் தரப்படுகிறதோ அதிலெல்லாம் இல்லாத சத்துக்களை அல்லாஹு தாலா அந்த தாய்ப்பாலில் வைத்திருக்கிறான். எனவேதான் குர்ஆனிலேயே அல்லாஹ் சொல்லி தருகிறான், 2 வருஷம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்க. சங்கையானவர்களே, அது மட்டுமல்ல, ஒரு குழந்தைக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அழகான பெயர்களை வைக்க வேண்டும், அர்த்தமுள்ள பெயரை வைக்கணுமாமா. இன்னைக்கு அது போயிருச்சு, ஸ்டைலான பேரு புதுசா இருக்குதுங்க.
ஒருத்தருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அவர் ஒரு ஹசரத்துக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி சொன்னார், ஹசரத் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது, பேர் வைக்கணும், அந்த பேர் நீங்க தான் செலக்ட் பண்ணணும். சரிங்க பண்ணிடலாம், சொல்லுங்க என்ன பேர் செலக்ட் பண்ணலாம். அவர் சொன்னார், அம்மா அந்த தந்தை ஹசரத் பேர் செலக்ட் பண்ணுங்க, ஆனா அதுல வந்து 3 நிபந்தனை இருக்குது. என்னங்க நிபந்தனை? முதல்ல அந்த பேர் வந்து அலிஃப்ங்கிற அந்த எழுத்துல தான் ஆரம்பமாகணும். சரிங்க பண்ணிடலாம். ரெண்டாவது அந்த பேர் குரான்ல வரணும். மூணாவது அந்த பேரை இதுவரைக்கும் யாருமே வச்சிருக்க கூடாது. 3 நிபந்தனை, அலிஃப்ல ஆரம்பிக்கணும், குரான்ல வரணும், யாருமே அந்த பேரை இதுவரைக்கும் வச்சிருக்க கூடாது. அந்த ஹஜரத்து குரானை திருப்புறாரு, போட்டு கிதாபுகளை திருப்புறாரு. ஒரு வாரம் கழியுது, மறுபடியும் அவர் ஃபோன் பண்றார், ஹசரத் என்ன பேர் செலக்ட் பண்ணிட்டீங்களா? ஜி நீங்க 3 நிபந்தனை சொல்லியிருந்தீங்க, நானும் என்னென்னமோ தேடி பார்த்துட்டேன், குரான்ல வேற வரணுங்கிறீங்க, எனக்கு தெரிஞ்சு குரான்ல வர்ற அலிஃபுங்கிற எழுத்துல ஆரம்பிச்சு இதுவரைக்கும் யாரும் வைக்காத பேருன்னா இப்லீஸுங்கிற பேரு தான் ஜி இருக்குது அப்படின்னாராம். சங்கையானவர்களே, இன்றைக்கு குழந்தைகளுக்கு பேர் தேடுவது அந்த மாதிரி ஆயிருச்சு, ஸ்டைலா இருக்குதுங்க, இதுவரை யாரும் வைக்காத பேரா இருக்குதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களது குழந்தைகளுக்கு அர்த்தமுள்ள பெயர்களை சூட்டுங்கள். அதுலேயே ஹதீஸ்ல இப்படியே வருது, அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், இந்த 2 பெயர்களை அல்லாஹு தாலா விரும்புகிறான். உலமாக்கள் கிதாபில் எழுதுறாங்க, நம்ம என்ன பேரு குழந்தைக்கு வைக்கிறோமோ அந்த பெயரினுடைய பிரதிபலிப்பு அந்த குழந்தையின் வாழ்க்கையில் அல்லாஹு தாலா ஏற்படுத்துகிறான். நல்லடியார்கள், அவுலியாக்கள், நபிமார்கள், சஹாபாக்களுடைய பெயர்களை வச்சோம்னா அவர்களை போன்று இவர்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹு தாலா தீனுடைய விஷயங்கள்ல மற்ற விஷயங்களில் அபிவிருத்தியை தருவான். எனவே சங்கையானவர்களே, நபி அவங்க சொன்ன முதல் விஷயமே நல்ல பெயர்களை சூட்ட வேண்டும். அடுத்து ரெண்டாவது, அந்த குழந்தைக்கு ஒழுக்கத்தை கற்றுத்தர வேண்டும். ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு பெற்றோர்கள் தனது குழந்தைக்கு தருகிற அன்பளிப்புகளில் ஆக சிறந்த அன்பளிப்பு அஃதலு மினல் அதப், ஒழுக்கத்தை விட வேறு சிறந்த வேறு எந்த அன்பளிப்பையும் ஒரு தாய் தந்தையர் தன் குழந்தைகளுக்கு தந்துவிட முடியாது. இன்னைக்கு எல்லாம் யோசிக்கிறதுன்னுங்க, எனக்கு பிறகு என்னுடைய குழந்தைகளுக்கு சொத்து பத்தை விட்டுட்டு போகணுங்க, துனியாவில் கஷ்டப்படக்கூடாதுங்க, ஏதோதோ நம்ம யோசனை பண்றோம். ஆனால் அவர்களை ஒழுக்க சீலர்களாக உருவாக்கி இருக்கிறோமா என்று யோசனை செய்ய வேண்டும். ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மாத்தல் இன்சானு, ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் இன்கதஅ அமலுஹு, அவன் இந்த உலகத்தில் செய்த எல்லா அமல்களும் நின்றுவிடும், இல்லா மின் சலாஸ், ஆனால் 3 அமல்களை தவிர.
ஒரு மனுஷன் இந்த உலகத்துல இறந்துட்டா அவருடைய எல்லா விஷயங்களுமே ஸ்டாப் ஆயிரும். ஆனால் அவர் இந்த உலகத்தில் சரி செய்து விட்டு சென்ற மூன்று செயல்கள், அதனுடைய கூலி மட்டும் கியாமத்து நாள் வரை அவரது நன்மையின் பட்டோலையில் சேர்ந்து கொண்டே இருக்கும். முதல்ல நபி அவங்க சொன்னாங்க, இல்லாமின் சதகத்தின் ஜாரியா. அவர் இந்த உலகத்தில் வாழும்போது செய்து விட்டு சென்ற சதகே ஜாரியா. சதகே ஜாரியானா என்ன? மக்களுக்கு பிரயோஜனம் தருகிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி விட்டு செல்லுகிறார். ஒரு கிணறு ஒன்று தோண்டி அந்த தண்ணியை மக்கள் புழங்கறதுக்காக பயன்படுத்த சொல்றார். ஒரு ஆறு வெட்டுகிறார், ஒரு மஸ்ஜிதை கட்டுகிறார், அல்லது மக்கள் ஓதக்கூடிய குரானை அன்பளிப்பாக வைக்கிறார். இப்படி ஏதோ ஒன்று. இதனுடைய நன்மை அவர் இறந்தாலும் அவர் இறப்பிற்கு பிறகும் அதனை எத்தனை பேர் பயன்படுத்தி பிரயோஜனம் அடைகிறார்களோ அந்த நன்மை இவருக்கு சென்று கொண்டே இருக்கும். இரண்டாவதாக நபி அவங்க சொன்னாங்க, அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, அவருக்கு பிரயோஜனம் தருகிற இல்மை அவர் விட்டு சென்றிருக்கிறார். என்னங்க, ஒருத்தர் இல்மை படிச்சாரு, அவர் வாழும் காலத்தில் தன்னுடைய இல்மை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அவரிடமிருந்து கற்றவர்கள் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அமல் செய்கிறார்கள். இவர் மௌத்தாகிவிட்டாலும் அதனுடைய நன்மை இவருக்கு வந்து கொண்டே இருக்கும். மூன்றாவதாக நபி அவங்க சொன்னாங்க, அவ் வலதின் சாலிஹின் யதுஊ லஹு, ஒரு தந்தையின் ஒரு பெற்றோரின் மரணத்திற்கு பிறகும் ஒரு மனிதனின் மறைவுக்கு பிறகும் அவனுக்காக துவா செய்கிற நல்ல குழந்தைகள்னு சொன்னாங்க. எனவே சங்கையானவர்களே, நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு என்ன படிக்க வைக்கிறோம், அவர்களுக்கு எவ்வளவு சொத்து பத்துக்களை விட்டு செல்கிறோம் என்பதையெல்லாம் விட அவர்களை மனிதர்களாக உருவாக்கி விட்டு செல்கிறோமா, நல்ல பண்பாளர்களாக உருவாக்கி விட்டு செல்கிறோமா என்பதைத்தான் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதனாலதான் குரான்ல ஒரு சூரா வருது, சூரா லுக்மான். அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாரு? உலமாக்கள் கிதாபில் எழுதுறாங்க, அவர் ஒரு நபி கிடையாது, அவர் ஒரு நல்லடியார். ஆனால் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய வார்த்தையும் அல்லாஹுக்கு பிடித்தது. அவருடைய பேர்லேயே ஒரு சூறாவை இறக்கி அவர் சொன்ன விஷயங்களை அல்லாஹ் அந்த சூறாவுல சொல்றான். அதில் முக்கியமாக வருகிறது, ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசங்களை அல்லாஹ் சொல்லுகிறான். வயித் கால லுக்மானு லிப்னிஹி வஹுவ யஇதுஹு யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு செய்த முதல் அறிவுரையே இதுதான், மகனே அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்காதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது இருக்குது, இது மாபெரும் பாவமாக இருக்கிறது. ஒரு பெற்றோர்கள் தனது குழந்தைகளுக்கு முதன் முதலில் படைத்த ரப்பை பற்றி சொல்லித்தர வேண்டும். அல்லாஹ்னா யாரு? அவன்தான் நம்மளை படைச்சது, அவன்தான் நம்மளை பாதுகாக்கிறது என்பது போன்ற அல்லாஹ் சம்பந்தமான விஷயங்களை சொல்லித்தர வேண்டும். இதுதான் முதலா தலையாய கடமை.
அடுத்து ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இரண்டாவதாக செய்த உபதேசம், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதை, மகனே உன்னுடைய பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள். காரணம் என்னன்னு சொன்னா, உனது தாய் உனது பெற்றோர்கள் உன்னை பெற்றெடுப்பதற்காக சிரமத்திற்கு மேல் சிரமத்தை எடுத்திருக்கிறார்கள். அந்த சூறாவிலேயே ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, பிரசவ வேதனை, பாலூட்டிய வேதனை, இப்படி பல்வேறு வேதனைகளை உனது தாய் உனக்காக எடுத்திருக்கிறாள். எனவே உன்னுடைய பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள். மூணாவதாக ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உபதேசம், மகனே நீ எங்க போனாலும் வானம் பூமியிலோ நம்மளை யாரும் பார்க்கல, அதனால பாவம் செய்யலாம் நினைச்சு செஞ்சிடாத. நீ எங்கு சென்று பாவம் செய்தாலும் ஃபயக்தி பிஹில்லா, அல்லாஹ் அதை கொண்டு வந்தே தீருவான். பாவம் செய்யாத. குழந்தைகள் தவறு செய்கிறார்கள் என்றால் அவர்களை அந்த தவறுகளை விட்டும் தடுக்க வேண்டும். இது பெற்றோர்களுடைய கடமை. இல்லைங்க சொன்னா கோவிச்சுக்குவானுங்க, சொன்னா ஏதாவது பண்ணிக்குவானுங்க. இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் பயப்படுறது அதான். நிறைய பேர் மொபைல் அது இதுன்னு இங்க சொல்ல தேவையில்லை, நிறைய விஷயங்களுக்கு அடிமையாகி கிடக்கிறார்கள். அவங்கள தடுக்க முடியல, பெற்றோர்கள் பயப்படுறாங்க. எப்படிங்க சொல்றது, சொன்ன கோவிச்சுக்குவானோ, சொன்னா ஏதாவது ஆயிருமோ, ஏதாவது செஞ்சுக்குவானோ. ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மூன்றாவதாக மகனுக்கு செய்த உபதேசமே, மகனே பாவம் செஞ்சிடாத, தப்பு செஞ்சிடாத. நான்காவதாக சொன்னார்கள், வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, இந்த பூமியில் நீ பெருமையோடு நடக்காதே. பண்பாடுகளை கற்றுத்தந்தார்கள், ஒழுக்கங்களை கற்றுத்தந்தார்கள். நீ யார்கிட்ட எப்படி நடக்கணும். இன்னைக்கு இருக்கிற பசங்க என்னங்க, பெரியவங்க கிட்ட பேசுறதே என்னங்க மரியாதை இல்லாத ஒரு பேச்சு. ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு ஒழுக்கத்தை கற்றுத்தந்தார்கள். அடுத்து சொன்னாங்க, நீ பேசினால் ரொம்ப சத்தம் போட்டு பேசாத, உலகத்துல அதிகமா சத்தம் போடுறது கழுதான் சத்தம் போடு, அதனால உனது குரலை நீ தாழ்த்தி விடுவீராக. எனவே சங்கையானவர்களே, நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் இந்த விஷயங்களை எல்லாம் கற்றுத்தர வேண்டும். வரலாறுகள் எழுதப்படுது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக சதக்காவுடைய பொருட்கள் வந்திருக்கிறது. அந்த பொருட்களை எல்லாம் ஏழைகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கிட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, நபி அவர்களினுடைய பேர குழந்தை, தவழும் வயது, நபி அவர்களினுடைய மடியில் அந்த குழந்தை உட்கார்ந்திருக்கிறது. முன்னால சதக்காவுடைய பொருட்கள், அதுல பேரிச்சம்பழம் இருக்குது. இது தவழ்ற குழந்தை.
தவழ்ந்துகிட்டே நபி அவங்க மடியில இருந்த குழந்தை முன்னால் இருந்த ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில போட்டு மெல்லுது. பொதுவாக ஒரு சட்டம் என்னன்னு சொன்னா, சதக்கா என்பதாக ஒன்று இருக்கிறது, இன்னொன்னு அன்பளிப்புன்னு ஒன்று இருக்குது. நபிமார்களின் குடும்பத்தினர்களும் நபிமார்களும் சதக்காவுடைய பொருட்களை சாப்பிடக்கூடாது, ஆனா அன்பளிப்பா வர்றதை சாப்பிட்டுக்கலாம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த குழந்தையின் வாயில் விரலை விட்டு அந்த பேரிச்சம்பழத்தை வெளியே எடுத்து வீசிவிட்டு சொன்னார்கள், அம்மா அலிம்த, என்ன உனக்கு தெரியாதா, அன்னா லா தஹில்லு லன சதக்கா, சதக்காவை நம்ம சாப்பிடுறது நமக்கு ஹலால் இல்லை என்பது உனக்கு தெரியாதா? பாருங்க, குழந்தை தவழ்ற குழந்தை, அந்த குழந்தை கிட்ட போய் இது ஹலால் இது ஹராம்னா அதுக்கு புரியுமா? அதற்கு புரியாத வயதுதான். ஆனாலும் நபி அவர்கள் தவறை சுட்டி காட்டினார்கள், தவறை தடுத்தார்கள். நீங்க நம்ம செய்யற பெரிய தப்பே என்னன்னா, குழந்தை சின்ன வயசுங்க, அதனால செஞ்சுட்டு போட்டுங்க, பெருசானா சரியாயிருங்க சொல்லுவாங்க இல்லைங்க தமிழ்ல, 5ல வளையாதது 50இல் வளையாது. அதனால சிறு பிராயத்திலிருந்தே, எந்த வயது வளைகிற வயதோ அந்த வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு நல்லதை சொல்ல வேண்டும், பண்பாடுகளை கற்றுத்தர வேண்டும், தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும். இன்னொரு ரிவாயத்துல வருது, அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவங்களை நிக்கா செஞ்சிடறாங்க. அவர்கள் ஏற்கனவே திருமணமான ஒரு விதவை. அந்த முன்னாள் கணவனின் மூலமாக ஒரு ஆண் குழந்தை இருந்தது. இப்ப நபி அவங்க நிக்கா செய்யறாங்க, அந்த ஆண் குழந்தையும் நபி அவர்களுடைய பொறுப்புல வந்துருது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த குழந்தையும் நபி அவர்களோடு அமர்ந்து சாப்பிடுது. ஆனா சாப்பாடு தட்டுல இப்படி விரலை வச்சு இப்படி சுத்தி விளையாடுது. நபி அவங்க சொன்னாங்களாமா, யா சபி, ஓ குழந்தையே, ஓ மகனே, குல் பி சம்மில்லா, நீ சாப்பிட ஆரம்பிச்சீன்னா பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு. வகுல் பி யமீனிக், உன்னுடைய வலது கையால சாப்பிடு. வகுல் மிம்மா எலீக், உனக்கு முன்னால எது இருக்குதோ அதை எடுத்து சாப்பிடு, இந்த மாதிரி விளையாடாத. வரல கிதாபுகளில் எழுதப்படுகிறது, அந்த குழந்தை நபி அவர்களின் அந்த உபதேசத்துக்கு பிறகு வாழ்நாள் முழுவதும் நபி அவங்க சொன்ன அந்த முறைப்படி தான் சாப்பிட்டது. எனவே சங்கையானவர்களே, நம்ம உலக படிப்புகளை தருகிறோம், ஸ்கூலுக்கு அனுப்புறோம், இதையெல்லாம் விட பெற்றோர்கள் சொல்லித் தருகிற பாடங்கள் தான் தலையாயது. அதனாலதான் இப்படி ஒரு அரபி பழமொழியே இருக்குது, தாயினுடைய மடிதான் ஒரு குழந்தையின் முதல் மதரசா. பெற்றோர்கள் எப்படியோ குழந்தையும் அப்படி. நம்ம எப்படி இருக்கிறோமோ நம்ம தான் குழந்தைகளுக்கு முதல் ரோல் மாடலே.
வேற யாரும் ரோல் மாடல் கிடையாது. என்னுடைய அம்மா அத்தா எப்படியோ அப்படித்தான் குழந்தைங்க. அதனால தான் ஒரு ஹஸ்ரத் இடத்துல ஒரு பெற்றோர்கள் வந்தாங்க, வந்து சொன்னாங்களாமா, ஹஸ்ரத் எங்களுடைய குழந்தைக்காக துவா செய்யுங்க, அவங்க ஹசன் ஹுசைன் மாதிரி ஆகணும். அப்ப அந்த ஹஸ்ரத் சொன்னாராம்மா, கண்டிப்பா நான் துவா செய்யறேன், அவங்க ஆகுவாங்க. ஆனா அதுக்கு முன்னால நீங்க ரெண்டு பேரும் அலி ஃபாத்திமா மாதிரி ஆனீங்கன்னா அவங்க ஹசன் ஹுசைனா ஆயிடுவாங்க. அலி ஃபாத்திமா யாருங்க? அந்த குழந்தைகளோட அம்மா அத்தா. பெற்றோர்கள் சரியாக இருந்தால் குழந்தைகளும் சரியாக இருப்பார்கள். அது சின்ன வயசு நம்ம நினைக்கிற ஒவ்வொன்றையும் குழந்தைங்க நோட் பண்றாங்க. நம்ம என்ன செய்யறோமோ அதை அப்படியே செய்யறாங்க. அவர்களுக்கு அது தவறா சரியா என்பதெல்லாம் தெரியாது. நம்ம அம்மா அத்தா செய்யறாங்க, நம்மளும் செய்யணும். அப்படி என்றால் நாம் சரியாக விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய குழந்தைகள் சரியாக விடுவார்கள். ஒரு ஹசரத்து கூட ஒரு கிதாபில் எழுதி இருக்கிறாரு, இன்னைக்கு என்னங்க, நாட்டுடைய எல்லையில இருந்து எதிரிகளிடமிருந்து நாட்டை பாதுகாப்பதை விட குழந்தைகளை இன்றைக்கு இருக்கிற நவீன கருவிகளிடமிருந்து அவர்களை பாதுகாப்பதுதான் பெரிய சவாலா இருக்குது. ஏதோ ஒண்ணுக்கு அடிமையாயிடுறாங்க, அது இதுன்னு சொல்லி பல முசீபத். எனவே சங்கையானவர்களே, குழந்தைகளை நல்லவர்களாக வளர்க்க வேண்டும், மார்க்கத்தை சொல்லி வளர்க்க வேண்டும், தீன்தாரியாக வளர்க்க வேண்டும். நாம் சென்று விட்டாலும் நம்முடைய காலத்திற்கு பிறகும் நம்மை நினைத்து நமக்காக துவா செய்யக்கூடிய குழந்தைகளை நாம் உருவாக்கி செல்ல வேண்டும். கடைசியா ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன். ஒரு வெளிநாட்டுல நடந்த ஒரு விஷயம். ஒரு திருடனை தூக்குல போட போறாங்க. போடுறதுக்கு முன்னாடி அந்த ஜட்ஜு உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த ஜட்ஜ் இடத்துல அந்த குற்றவாளி அவர் சொல்றாரு, என்னுடைய தாயை நான் சந்திக்கணும். சரிங்க, ஏற்பாடு பண்றாங்க. அந்த தாயும் வந்துடுறாங்க. தாயும் மகனும் பேசிக்கொள்கிறார்கள். அந்த மகன் சொன்னானாமா, நான் என்னை இன்னைக்கு தூக்குல போட போறாங்க, நான் ஒரு தூக்கு தண்டனை கைதியாக ஆயிட்டேன், நான் இப்படி ஆனதுக்கு காரணமே நீங்க தான். அம்மாவை பார்த்து சொல்றான். அம்மா கேட்டுச்சு, ஏண்டா நான் ஒரு 5 வயசா இருக்கும்போது என்ன நீ சூப்பர் மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போனேன் பொருள்களை வாங்குறதுக்காக. அப்ப நான் ஒரு பொருளை தெரியாம நான் எடுத்தேன். அன்னைக்கே நீ தடுத்து இது தப்பு, இதை செய்யாதேன்னு சொல்லி தடுத்து இருந்தீங்கன்னா நான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டேன். நீ அன்னைக்கு தடுக்காததுதான் அது பெருசாகி ஆகி ஆகி இன்னைக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், இந்த குற்றத்தை செய்யற அளவு நான் வந்துட்டேன். எனவே சங்கையானவர்களே, பெற்றோர்களினுடைய தலையாய கடமை தங்களது குழந்தைகளை கவனிக்க வேண்டும். ஆண் குழந்தையா எப்படி யாரோட பழகுது, பெண் குழந்தைகளா யாரோட பழகுறாங்க, யாரோட பேசுறாங்க.
நம்பிக்கை இருக்கிறது, என் புள்ள என் பையன் எந்த தப்பும் செய்ய மாட்டான், உண்மைதான். ஆனால் அவர்களுடைய வயது தடுமாறக்கூடிய வயது, அவர்களது உடலுக்குள் இருக்கிற அந்த ஹார்மோன் மாற்றங்கள் தடுமாற்றத்தில் அவர்களை விழக்கூடிய விஷயங்கள். அதனால சந்தேகப்படுறதில்லை, இது ஷரியத் சொல்லக்கூடிய விஷயம். அவர்களை நாம் கண்காணிக்க வேண்டும். இது ஒண்ணு தப்பெல்லாம் இல்லை. என்னங்க நம்ம பிள்ளைகளை நம்மளே இது அப்படியெல்லாம் இல்லை, கண்காணிக்க வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே சங்கையானவர்களே, நம்முடைய குழந்தைகளை நல்லவர்களாக வளர்க்க வேண்டும். யாரோட பழகுறாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரு, நல்லவர்களோடு சேரச் சொல்லி நாம் சொல்ல வேண்டும். கெட்ட நட்புகளை நாம் துண்டிக்க வேண்டும். இவங்களோடு சேராத, யாரோடு சேர்ந்தால் அவர்கள் நல்வழிப்படுவார்களோ, அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்கள் வருமோ, அப்படிப்பட்டவர்களுடைய தோழமையை நாம் ஊக்குவிக்க வேண்டும். யாரோடு சேர்றதுனால் அவங்களுடைய ஒழுக்கங்கள் கெட்டு போகுமோ, தவறான பழக்கங்கள் அவர்களுக்குள் வந்து விடுமோ, அப்படிப்பட்ட நட்புகளை நம்ம சொல்லி இவங்களோடு சேராத. இது போன்று ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஆடை விஷயம் முதல் கொண்டு கவனம் செலுத்தணும். இது இங்க என்ன ஆயிடுச்சுங்க, ஆண் குழந்தைக்கு பெண் குழந்தையுடைய ஆடை, பெண் குழந்தைக்கு ஆண் குழந்தையுடைய ஆடை. கேட்டா சின்ன வயசு தாங்க போட்டு போகட்டும், அதனால என்ன, அப்படி எல்லாம் இல்லை. சிறு வயதாக இருந்தாலும் அந்த வயதிலிருந்து நீ ஆண் குழந்தை, நீ இந்த ஆடை தான் அணியணும், நீ பெண் குழந்தை, நீ இதைத்தான் போடணும். இந்த கண்டிப்பு, இந்த தர்பியத் இப்படி நாம் சொல்லி சொல்லி வளர்க்கிறோமே, அவர்கள் சாதாரண மனிதர்களாக உருவாக மாட்டார்கள், புனிதர்களாக உருவாகுவார்கள். எனவே சங்கையானவர்களே, குழந்தைகள் என்பவர்கள் அமானிதமாக இருக்கிறார்கள். குர்ஆன்ல தனி ஒரு ஆயத்தே வருது. நாளை மறுமை நாளையில் சில வாலிபர்களை அழைக்கப்படும். அவர்கள் செய்த பாவங்களின் காரணமாக அவர்களை நரகத்திற்கு அவர்களை தூக்கி எறியப்படும். அப்ப அவங்க அல்லாட்ட சொல்லுவாங்களாம, யா அல்லாஹ், நாங்க இந்த மாதிரி கெட்டு போனதுக்கு காரணம் எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுக்கு மேல இருந்தவங்க, நாங்கள் தவறு செய்தோம், அவர்கள் அதை கண்டிக்கவில்லை, அவர்களை அதை பார்த்தும் அவர்கள் பார்க்காதது போல் இருந்தார்கள், அதனாலதான் இன்னைக்கு எங்களுக்கு இந்த நிலைமை, அதனால எங்களுக்கு தர்ற தண்டனையை போன்று 2 மடங்கு தண்டனையை அவர்களுக்கு கொடு என்று அந்த வாலிபர்கள் சொல்வார்கள் என்று குர்ஆன் சொல்லி தருகிறது. எனவே சங்கையானவர்களே, நம்முடைய குழந்தைகளை, நமக்கு பிறகு வரக்கூடிய சந்ததிகளை நல்லவர்களாக, மார்க்கத்தின்படி நடப்பவர்களாக, மார்க்கம் தெரிந்தவர்களாக அவர்களை உருவாக்குவது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது. வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆவை போல, யா அல்லாஹ், எங்களையும் எங்களது சந்ததிகளையும் தீன்தாரிகளாக உனக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக ஆக்கு என்று துஆ கேட்டார்களே, அதுபோன்று நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர்.
சரி வந்துடுறோம். சரி வந்துடுறோம். சரி வந்துடுறோம்.